ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பெங்களூரில் நடந்த ஒரு கொலை சம்பவத்தை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். காமாட்சிபாளையம் ஜூன் எட்டு காலை ஏழு மணிக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் செக்யூரிட்டியாக ஒர்க் பண்ணுற ஒருத்தர் அவரோட டெய்லி ஒர்க்கை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த அப்பார்ட்மெண்ட் பக்கத்தில் இருக்கிற ஒரு வாய்க்காலில் தெருநாய்க்கள் கூட்டமாக சேர்ந்து எதையோ கடிச்சு இழுத்துட்டு இருக்கிறதா அவர் கவனிக்கிறாரு. அவர் கையில் வச்சிருந்த பெரம்பை வச்சு அங்கே இருந்த நாய்களை விரட்டி பக்கத்தில் போய் பார்க்குறாரு. அங்கே தெருநாய்க்கள் கடிச்சு இழுத்துட்டு இருந்தது ஒரு சிதைந்து போன மனித சடலம். பயந்து நடுங்கி போன அந்த செக்யூரிட்டி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுறாரு. காமாட்சிபாளையம் முழுக்க இந்த செய்தி காட்டு தீயாக பரவி அந்த ஊரவே பரபரப்பாக்குது. போலீஸ் சம்பவ இடத்துக்கு வந்து மக்கள் கூட்டத்தை கலைத்து அந்த சிதைந்து போன சடலத்தை மீட்டு விசாரணையை தொடங்க ஆரம்பிக்கிறாங்க. சடலம் கிடைச்ச இடத்துலேருந்து இன்வெஸ்டிகேஷனை ஆரம்பிக்கிற போலீஸுக்கு அங்கிருந்து ஒரு சின்ன க்ளூ கூட கிடைக்கல. கொலை அப்பார்ட்மெண்ட் பக்கத்தில் தான் நடந்ததா, இல்லை வேற எங்கேயோ கொலை பண்ணி பாடியை எங்கேயோ டிஸ்போஸ் பண்ணியிருக்காங்களான்னு அந்த ஏரியாவில் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்லேயும் கடைகள்லையும் பொதுமக்கள்கிட்டையும் விசாரிக்கிறாங்க. இறந்து போனது யாருன்னு ஊர் மக்கள் கேள்வி எழுப்புறாங்க. டெட் பாடி கிடைச்ச அந்த ஏரியாவில் இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் செக் பண்ணி பார்க்குறாங்க. அதுலேயும் எந்த க்ளூவும் கிடைக்காத நிலையில் தோராயமான அங்க அடையாளங்களை வச்சு கடைசியாக ரிஜிஸ்டரான காணாமல் போனவங்க கம்ப்ளைண்ட் லிஸ்ட்டில் செக் பண்ணி பார்க்குறாங்க. இறந்து போனவரோட அங்கு அடையாளங்கள் எந்த கம்ப்ளைண்ட் கூடயும் மேட்ச் ஆகலை. எங்கேருந்து விசாரணை ஆரம்பிக்கிறதுன்னு தெரியாமல் போலீஸ் குழம்பி போகிறாங்க. இறந்தது யாருன்னு தெரியலை, கொலை பண்ணது யாருன்னு தெரியல, என்ன மோட்டிவ்னு தெரியல. விசாரணையை எங்கே ஆரம்பித்தாங்களோ அங்கேயே ஸ்டக்காகி நிற்கிறாங்க. கொலை பண்ணவங்களை கண்டுபிடிக்க போலீஸுக்கு இருக்க ஒரே வாய்ப்பு அட்டாப்சி ரிப்போர்ட் மட்டும்தான். மறுநாள் ஜூன் ஒன்பது காலை பத்து மணி அளவில் போலீஸ் எதிர்பார்த்துட்டு இருந்த அட்டாப்சி ரிப்போர்ட் வருது. இறந்தது யாருன்னு தெரிய வருது. இறந்தது ஒரு ஆண், வயசு முப்பத்தி மூணு. உடம்பில் உள்ள காயங்களை வைத்து பார்க்கும்போது ஐந்து மணி நேரம் சித்திரவதை செய்யப்பட்டு கொன்றிருக்காங்கன்னு, இரவு பதினோரு மணி அளவில் அவர் உயிர் பிரிந்ததாகவும் அட்டாப்சி ரிப்போர்ட் மூலம் தெரிய வருது. போலீஸ் விசாரணையில் அவர் பேர் ரேணுகாசாமி. அவர் கர்நாடகாவில் சித்ரதுர்காங்கிற ஊரில் ஒரு ப்ரைவேட் மெடிக்கல் ஷாப்பில் ஒர்க் பண்ணுறாருன்னு தெரிய வருது. நேரில் சென்று விசாரணையை தொடங்குறாங்க. அங்கே இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜெல்லாம் செக் பண்ணி பார்க்குறாங்க. சந்தேகப்படுற மாதிரி எந்த க்ளூவும் கிடைக்கல. ஆனால் அவருடைய ஃபோட்டோ, ஃபோன் நம்பர், அவர் கடைசியாக ஒர்க்குக்கு வந்த டேட், ஒர்க் முடிச்சுட்டு கிளம்புன டைம் எல்லாமே தெரிய வருது.
விசாரணை இப்போ தான் தீவிரமாக சூடு பிடிக்க ஆரம்பிக்குது. ரேணுகா சுவாமியோட மொபைல் நம்பருக்கு வந்த கால்ஸ் அண்டு மெசேஜ் ட்ரேஸ் பண்ணி பார்க்கும்போது ரேணுகா சுவாமியோட மொபைலுக்கு வந்த கால்ஸ் அண்ட் மெசேஜை ட்ரேஸ் பண்ணி பார்க்கும்போது தான் புதுசாக ஒரு விஷயம் தெரிய வருது. அது என்னென்னா, கர்நாடகா ஆக்ட்ரஸ் பவித்ரா கவுடாவுக்கு ரேணுகா சுவாமி ஆபாசமாக சில மெசேஜ் அனுப்பியிருக்கிறத பார்க்குறாங்க. விசாரணையின் அடுத்த கட்டமாக போலீஸோட கவனம் பவித்ரா கவுடா மேலே திரும்புது. ஆக்ட்ரஸ் பவித்ரா கவுடாவுக்கும் மெடிக்கல் ஷாப்பில் ஒர்க் பண்ணுற ரேணுகா சுவாமிக்கும் என்ன சம்பந்தம்? ரேணுகா சுவாமி ஆபாசமாக மெசேஜ் பண்ணதுனால இந்த கொலையை கண்டிப்பாக ஆக்ட்ரஸ் பவித்ரா கவுடா தான் பண்ணியிருப்பாங்கன்னு போலீஸ் சந்தேகப்படுறாங்க. கொலை பண்ணது பவித்ராவாக இருந்தால் இந்த கேஸ் சீக்கிரமாக முடிஞ்சிரும்னு சந்தோஷப்படுறாங்க. அவங்க சந்தோஷம் கொஞ்ச நேரம் கூட நிலைக்கல. ஜூன் ஒன்பது இரவு பத்து மணிக்கு புதுசாக ஒரு தகவல் கிடைக்குது. இந்த கொலையில் ரெண்டாவது ஒரு ஆள் இன்வால்வ் ஆகிருக்கிறது தெரிய வருது. அவர் பேரை கேட்டதும் போலீஸ் ஸ்டேஷனே ஷாக் ஆகுது. விசாரணை பெங்களூர்லேருந்து மைசூர் வரைக்கும் போகுது. ஏசிபி சந்தன் தலைமையிலான குழு மூவி ஷூட்டிங்காக மைசூரில் இருக்கிற ரேடிசன் ப்ளூ பிளாசா ஹோட்டலில் இருந்த ஆக்டர் தர்ஷன் தகுதீப்பாவை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அவர் கன்னடாவில் பெரிய புகழ்பெற்ற ஆக்டர். கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒரு படத்தில் நடிச்சிருக்காரு. ரேணுகா சுவாமி கொலைக்கும் ஆக்டர் தர்ஷனுக்கும் என்ன சம்பந்தம்? அதுக்கு பதில் தெரியணும்னா இந்த மூணு பேருக்கும் என்ன தொடர்புன்னு தெரியணும். தர்ஷன், பவித்ரா, இறந்து போன ரேணுகா சுவாமி. வாங்க பார்க்கலாம். போலீஸ் விசாரணையில் ஆக்ட்ரஸ் பவித்ராவுக்கும் ஆக்டர் தர்ஷனுக்கும் பத்து வருஷமாக திருமண உறவு தாண்டி ஒரு காதல் உறவு இருப்பது தெரிய வருது. ஆக்டர் தர்ஷனின் ரசிகர் மன்ற உறுப்பினர் தான் ரேணுகா சுவாமி. இந்த நிலையில்தான் ரேணுகா சுவாமி பவித்ரா கவுடாவுக்கு தர்ஷனின் திருமண வாழ்வு பிரிந்ததற்கு காரணமே நீதான் என்றும் தர்ஷனை விட்டு விலகி இருக்குமாறும் மிரட்டியுள்ளார். மேலும் அசிங்கமாகவும் ஆபாசமாகவும் பேசியுள்ளார். ரேணுகா சுவாமி அனுப்பிய மெசேஜ்களை பவித்ரா கவுடா தர்ஷனிடம் காட்ட ஆவேசம் அடைந்த தர்ஷன் ரேணுகா சுவாமியை கொல்ல திட்டமிட்டுள்ளார். ஜூன் எட்டு மதியம் இரண்டு மணி அளவில் தனது ரசிகர் மன்ற உறுப்பினர்களை கொண்டே ரேணுகா சுவாமியை சித்ரதுர்கா என்னும் ஊரிலிருந்து கடத்தப்பட்டு பெங்களூரில் உள்ள தர்ஷனுக்கு சொந்தமான பண்ணை வீட்டிற்கு மாலை ஐந்து மணி அளவில் காரில் கடத்திட்டு போயிருக்காங்க. அங்கே தர்ஷனும் பதினோரு பேர் கொண்ட ரசிகர் மன்ற உறுப்பினர்களும் சேர்ந்து ரேணுகா சுவாமியை ஐந்து மணி நேரம் சித்திரவதை செய்து கொண்டிருக்காங்க. இரவு பதினோரு மணி அளவில் ரேணுகா சுவாமியின் உயிர் பிரிந்தது. உயிர் பிரிந்த நிலையில் ரேணுகா சுவாமியின் உடலை காரில் ஏற்றி காமாட்சிபாளையத்தில் உள்ள ஒரு அப்பார்ட்மெண்ட் அருகே உள்ள வாய்க்காலில் சடலத்தை வீசி எறிந்தனர். போலீசுக்கு துப்பாக பண்ணை வீட்டின் அருகே உள்ள சிசிடிவியில் தர்ஷன் அங்கு வந்து சென்றதும் ரசிகர் மன்ற உறுப்பினர்களின் வாக்குமூலமும் கிடைத்துள்ளது. இந்த கேஸ் இன்னும் ப்ராசஸிங்கில் தான் இருக்குது, இன்னும் ஜட்ஜ்மெண்ட் வரல. இந்த கேஸுக்கு நீங்கள் உங்கள் ஜட்ஜ்மெண்ட்டை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். Thank you friends.